வங்கிக் கணக்கில் பொங்கல் பரிசுத்தொகை ரூபாய் 1000 தமிழக அரசுக்கு ஐகோர்ட் கிளை உத்தரவு. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை முழு கரும்புடன் சேர்த்து ரூபாய் 1000 ரொக்க பணம் என பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படவுள்ளது. இதற்கான டோக்கன் நாளை வரை விநியோகம் செய்யப்படும் என கூட்டுறவுத்துறை அறிவித்திருந்தது. ஜனவரி 10ஆம் தேதி முதல் ரூபாய் 1000 ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு நியாய விலைக் கடைகளில் விநியோகம் செய்யப்படும் என தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதன்படி ஜனவரி 10 முதல் 13ஆம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பினை ரேஷன் கடைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்றும், இந்த நாட்களில் பெற முடியாதவர்கள் ஜனவரி 14ஆம் தேதி பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பொங்கல் பரிசுத் தொகை ரூபாய் 1000 நேரடியாக வங்கிக் கணக்குகளில் செலுத்துவது பற்றி தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பொங்கல் பரிசுத் தொகையான ரூபாய் 1000 பணத்தை வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டுமென சுவாமிமலையைச் சேர்ந்த சுந்தர விமலாதன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களின் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்துவதில் அரசுக்கு என்ன சிக்கல் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பிய நிலையில், அடுத்தாண்டு பொங்கல் தொகுப்பில் சர்க்கரைக்கு பதில் வெல்லம் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பில் வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை வழங்கப்படும் என்ற அறிவிப்பால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என மனுதாரர் கூறியுள்ளார்.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.